அந்த காரணத்தை நான் சொன்னால் உளவுத்துறை அரசாங்கத்திற்கு தெரிவிக்க மாட்டார்கள், அதுவும் எனக்கு தெரியும். யாராவது திமுக காரன் ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தா நீ போய் சொல்லு, இதை கருணாநிதிக்கு போய் சொல்லு. ஏன்னா உளவுத்துறை தான் ஜெயலலிதாவை கவுத்ததும் உளவுத்துறை தான். என்ன பொசிஷன் தெரியாது. கருணாநிதி ஒரு வசனம் எழுதினார் பராசக்தியில. என்ன வசனம்? மந்திரியை கேட்டுதான் மழை பெய்யறது அறிஞ்சிக்கிற மாதிரி ஒரு பாத்திரத்தை படைச்சு, மந்திரியே நமது பூமியில மாதம் மும்மாறி மழை பொழிகிறதாண்டு கேட்பார் மன்னர். மந்திரி சொல்வார் மழை பெய்யுது மகாராஜா. மழை பெய்யறத கூட மகாராஜாவுக்கு கண்டுபிடிக்க முடியாது, மந்திரிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறார். அவ்வளவுக்கு அந்த புறத்தை விட்டு அவர் வெளியே வரமாட்டார். இப்படியான மன்னர்கள் இருந்ததாக கருணாநிதி கிண்டல் பண்ணாரு. அந்த நிலைமையில தான் இந்த உளவுத்துறைகள்லாம் ஜெயலலிதாவையும் வச்சிருந்தாங்க. போன தேர்தலில், சட்டசபை தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நாலு உங்களுக்கு தாண்டாங்க. அந்த தைரியத்துல அம்மா ஒண்ணுமில்லாம போனது. அதே மாதிரியான தகவல் தான் இப்ப கருணாநிதி கொடுக்கப்பட்டிருக்கு. இவ்வளவு பேர் விலகி நிற்கிறாங்களே, என்ன காரணம்? அங்க கொடுத்தாச்சு. கருணாநிதி சொல்றாரு, என்ன சொல்றாரு? முஸ்லீம்கள்லாம் முஸ்லீம் லீக்ல மட்டுமா இருக்கிறாங்க? அதெல்லாம் கிடையாது, எங்கள்கிட்ட தான் இருக்கிறாங்க. திமுகவில முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. அவர் சொல்றாரு, ஜமாத்து ஜமாத்தா வந்து சந்திக்கலாம். அவரை மதுரையில சொல்றாரு, ஜமாத்து ஜமாத்தா சந்திக்கலாம். அப்ப எவனா ஒருத்தர் தொப்பியை போட்டு விட்டு இவர் தான் ஜமாத்து நாலு பேரை விட்டுறது. அவங்க இதை வாங்கின காசுக்கு வேண்டி ஆமா நான் அந்த ஜமாத்து இந்த ஜமாத்து இதை நம்பிக்கொண்டு, எதுக்கு சொல்றேன்னா கருணாநிதி அப்படி நம்பிக்கிட்டு இருக்காரு இன்னமும். இப்ப கூட என்ன செய்தி தெரியுமா? சன் டிவி செய்தியில சொல்றான், நூற்றுக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டார்களாம் இதுல. இன்னைக்கு நீங்க நூற்று கணக்குலையா? அப்ப எப்படி மெசேஜ் போகுது? நூத்து கணக்கில் கலந்து, ராஜ் டிவியில சொல்றான் லட்சக்கணக்கான மக்கள் சொல்லி, சன் டிவியில சொல்றான் நூத்துக்கணக்கான பேர் கலந்துக்கிட்டீங்களாம். அப்ப எப்படி மெசேஜ் போகுதுன்னு பாத்தீங்களா? இங்க இருந்து இவ்வளவு மக்களுக்கும் உளவுத்துறை அனுப்பின ரிப்போர்ட் எவ்வளவு தெரியுமா? இருபதாயிரம் பேரும். ம் இவ்வளவு பேரும் சேர்ந்து எவ்வளவா? இருபதாயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்க. ஒன்னும் கவலைப்படாதீங்க. அதுல பத்தாயிரம் பேர் போயிட்டாங்க, பத்தாயிரம் பேர் தான் இருக்கிறாங்க. அட இருக்கிற பஸ்ஸை எண்ணிப்பாரு, போய் வந்திருக்கிற வேனை எண்ணிப்பாரு, எத்தனை டாடா சுமோ இருக்கு அம்பாசிடருக்கு போய் எண்ணிப்பாரு. அது போக பஸ்ஸுகள்ல எல்லா பஸ்லயும் ஏறி அவன் வேணா வந்திருக்கான் சொந்த முயற்சியில, குழுவா இல்லாம. இந்த கணக்கு பார்த்தா கூட எவ்வளவுன்னு சொல்ல முடியும். அப்ப கருணாநிதி கணக்கு என்னன்னா, அவர் நிம்மதியை சில பேர் தூங்கு நினைச்சாங்க தூங்காம இருக்காருன்னு, அதெல்லாம் கிடையாது. அவர் பாப்பா ரிப்போர்ட் பார்த்திருப்பாரு, பத்தாயிரம் பேர் கலந்து கொண்டார்களா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓட்டு பாதிக்காது, படுத்துங்கிடுவார். அப்படித்தான் அவர் நினைச்சிட்டு இருக்காரு. அப்படித்தான் அவருக்கு தகவலை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க இப்ப வரைக்கும். இப்ப கூட அவர் திருந்தி ஒழுங்கா வர்ற மாதிரி தகவல் கொடுக்கல. அதனால திமுக காரன் சொல்றது நல்லா கவனமா வச்சுக்க. இப்ப நான் சொல்லக்கூடிய செய்தி கண்டிப்பா கருணாநிதிக்கு போவாது. கருணாநிதிக்கு போனா அந்த பிஜேபி இருந்தால் சேர்வாராங்க.
அவன் என்ன ஒன்னாவது நீங்க வாட்டி சேருங்க, ஒன்னாவாதுங்க, முஸ்லீம்கள் உங்களுக்கு தாங்க பட்டாங்க, அது போகாதுங்க அப்படின்ட்டாங்க. சேர்ந்து போட்டு தானே முழிக்கிறார். இப்ப ஒரு கோடி ரூபாய் அறிவிச்சிருக்காருல, சிறுபான்மையினர் மேம்பாட்டு திட்டம் என்னென்னமோ பண்ணி பார்க்கிறாரு. டெய்லி காலைல எந்திரிச்சா சிறுபான்மை மேம்பாட்டு திட்டம் ஒரு கோடி ரூபாய் அறிவிச்சிருக்கிறாரு. இருக்கிறத ஒரு கோடி பேர் நம்ம இருக்கிறோம், தொண்ணூறு லட்சம் பேர் இருக்கிறோம். ஆளுக்கு ஒரு ரூபா கூட கொடுக்க இயலாது. ஒரு டீ குடிக்க முடியாத காசை நீ ஒதுக்கிவிட்டு ஒரு கோடி, இன்னும் ஒரு கோடி கவர்மெண்ட் ஒதுக்குற ஒரு கோடியை இந்த கோயமுத்தூர்ல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மாத்திரம் நாங்க கொடுத்த ரெண்டரை கோடி. நீ ஒரு கவர்மெண்ட், நீ ஒரு அரசாங்கம், டோட்டல் தமிழ்நாட்டில் உள்ள முஸ்லீம்களுக்கு கடன் உதவி கொடுக்கிறதுக்காக வேண்டி ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கிட்டாங்களாம். ஒரு கோடி ரூபாயில ஒரு நூறு பேருக்கு கொடுக்கலாம், ஆளுக்கு ஒரு லட்சம் ரூபாய், அவ்வளவுதான். அஞ்சு லட்சம் ரூபாய் வாங்கி தொழிலதிபர் செய்ய ஒருத்தர் விரும்பினான்னு சொன்னா ஒரு இருபது பேருக்கு கொடுக்கலாம். ஒரு கோடி ரூபாய ஒரு இருபது பேருக்கு கடன் கொடுக்கலாங்க. அந்த கடன் வட்டியோட உள்ள கடன். நான் கேட்கிறேன், இது என்னடா நீ ஒதுக்குறது? வட்டி வாங்க நாங்க தயார்னு சொன்னா எந்த பேங்க் எங்களுக்கு தரமாட்டான். இது என்ன வட்டிக்கு கடன் வாங்குறதுக்கு பெரிய மேம்பாட்டு திட்டமா? சும்மா கொடு, அந்த ஒரு கோடி ரூபாயை சும்மா கொடுத்தாலும் பரவாயில்லை. சாதாரணமா பேங்க்ல யாரும் கடன் வாங்கலாம், வீட்டை வச்சு வாங்கலாம், காரை வச்சு வாங்கலாம், அவன் அவனுக்கு வெட்ட வேண்டியதை வெட்டா வாங்கலாம், மேனேஜரை கவனிச்சுக்கிட்டா வாங்கலாம், ஆளுங்கட்சிக்காரன் கையெழுத்து வாங்கினா வாங்கலாம். இன்னும் கடன் வாங்குறதுக்கு பெரிய மேம்பாட்டு திட்டம் ஒதுக்கணுமா? வட்டி கடன் வாங்குறதுக்கு மார்வாடிட்ட வாங்கலாமா? அட வட்டிக்கு வாங்குறதுக்கு ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கிவிட்டு இதான் கருணாநிதி பண்றது. இதுக்கெல்லாம் இதையெல்லாம் மீறி மக்கள் இங்க வந்து குழுமுறாங்க. ஏன் குழுமுறாங்க? ஏன் குழுமுகிறார்கள் என்று சொன்னால், இதுக்கு நான் சொந்தமா விட சொல்ல வேணாம். இங்கே பேசின அண்ணா திமுகவுடைய பொதுச் செயலாளர் ஜெயலலிதா அவர்கள் பேசினார், நீங்க எல்லாம் கேட்டீங்க. அவர் என்னென்னமோ சொன்னார், யாரும் எந்த ரெஸ்பான்ஸ் நீங்க பண்ணவே இல்லை. அதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன், வக்கு போர்டு கொடுத்தேன், அதை கொடுத்தேன். ஒரே ஒரு வார்த்தைக்கு தான் நீங்க வந்து உங்களுடைய அந்த உணர்வை பிரதிபலித்தீர்கள். நான் தவறு செய்து விட்டேன், இனிமேல் தவறு செய்ய மாட்டேன். இதுக்கு தானுங்க கையை தூக்குனீங்க. இந்த சமுதாயம் தூங்கல, ரொம்ப விழிப்பா இருக்குது. எந்த தலைவர் வந்து வாக்குறுதி கொடுத்து நம்ப மாட்டோம், செஞ்சுட்டு செய்யல என்றாலும் மயங்க மாட்டோம். சிப்ப சொன்னாங்க, நான் அதை செய்யல இதை செய்யல, நீங்க வாட்டு சும்மா இருந்தீங்க. அதை செஞ்சேன் இதை செஞ்சேன், நீங்க வாட்டு சும்மா இருந்தீங்க. நான் ஒரு தவறு செய்தேன், ஒரு பெரிய தவறு செய்தேன், தவறுக்கு பிராயச்சித்தம் நானே கண்டேன். அது மாத்திரம் இல்ல, தவறும் செஞ்சேன், தவறுக்கு பிராயச்சித்தமும் கண்டேன், இனிமே செய்யவும் மாட்டேன். சுப்ஹானல்லாஹ். ஒரு தௌபா செய்யறதுக்கு இஸ்லாம் எத்தனை சரத்து வச்சிருக்கோ அதான். ஒண்ணு, செஞ்சதுக்கு வருந்தணும். ரெண்டாவது அதுக்கு பிராயச்சித்தம் தேடணும். மூணாவது இனிமே செய்ய மாட்டேன்னு உறுதிமொழி எடுக்கணும். அப்படி சொன்ன உடனே தான் நீங்க என்ன செஞ்சீங்க? கையை தூக்கி நாரா தூக்கி இருங்கிறீங்க.
அப்ப இந்த சமுதாயத்தை ஏமாற்ற முடியாது. இந்த வார்த்தை ஜாலங்கள்ல மயங்கின காலமெல்லாம் மலையேறி போச்சு. இந்த மக்கள் விடை சொல்லி இருக்கிறாங்க. எதுக்கு விடை சொல்லி இருக்கிறாங்க? கருணாநிதி கிட்ட இருந்து விலகுனது நீ ஒரு கோடி உனையும் கையை தூக்க மாட்டான் மாட்டான். ஏன் தெரியுமா? இந்த மூன்று ஆண்டு நடந்த அக்கிரமத்தை இன்னும் நீ ஒத்துக்கிறவே இல்லை. எப்ப நீங்க கையை தூக்குனீங்க? செஞ்ச அக்கிரமத்தை ஒத்துக்கிறணும் இல்லையாங்க முதல்ல. பரிகாரம் ரெண்டாவது. கருணாநிதி இந்த மூன்று ஆண்டு காலத்துல செய்த அக்கிரமத்தை ஒத்துக்கிட்டாரா? அக்கிரமம் செஞ்சேன்னு சொன்னாரா? தெரியாம செஞ்சுட்ட மன்னிச்சுக்கிறங்கன்னு சொன்னாரா? ஊழலுக்கு சொன்னார். இவ்வளவு நாள் தண்டிச்சது போதாதா? ஊழல் பண்ணி ஜெயலலிதாவுக்குலாம் கிளாஸ் நடத்துற அளவுக்கு ஊழல் பண்ணார். ஊழலை கத்துக் கொடுத்தது அவர் தான் நாட்டுக்கு, இந்தியாவுக்கு பெரிய லெவல்ல ஊழல் பண்றதுக்கு. விஞ்ஞான ரீதியா ஊழல் பண்ணவர்னு சர்க்காரியா சர்டிபிகேட் கொடுத்தார். அந்த மாதிரி ஊழல் பண்ணவர் கருணாநிதி. மக்கள் தண்டிச்சு விட்டாங்க. அப்ப என்ன கேட்டார் மக்கள்கிட்ட வந்து, மக்களே இவ்வளவு வருஷம் என்னை தண்டிச்சது போதாதா? அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் திருடுனேன், அதான் எனக்கு அர்த்தம். தண்டிச்சது போதாதுன்னா எதுக்கு தண்டனை? தப்புக்கு தானங்க தண்டனை. ஒழுங்கா இருந்தா நீங்க தண்டிச்சது போதாதுன்னு கேட்ட. அப்ப இந்த கருணாநிதி வந்து மக்கள்கிட்ட ஊழல் செஞ்சதுக்கு மன்னிப்பு கேட்டார். மன்னிப்பு கேட்டு இனிமே செய்ய மாட்டேன்னு சொன்னார். அதுல உறுதியா இல்லை, இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. பிஜேபியை ஆதரிச்சதே ஊழல் தான். சன் டிவியுடைய ரெக்கார்டுகள்லாம் மாட்டின பிறகு ஜெயா டிவிக்கு ஏற்பட்ட, ஜே ஜே டிவிக்கு ஏற்பட்ட கதி சன் டிவிக்கு ஏற்படுங்கிற நிலைமை வந்த பிறகு, கடிவாளம் பிஜேபி கையில இருந்த பிறகு தப்பிச்சுக்கிறதுக்காக வேண்டித்தான் உடனே ஆறு பேரை கொண்டு குத்து. தெரியாதா எங்களுக்கு? வேற என்ன பிஜேபிக்கு பெரிய தமிழ்நாட்டில் செல்வாக்கு இருக்கு நீ போய் ஆதரிச்ச? நான் கேட்கிறேன், எந்த அளவுக்கு செல்வாக்கு? பத்து கேட்போங்கிறான் பிஜேபி. பத்து சீட்டு கேட்பாராங்க, நாற்பது காவாசி கேட்கிறான். இருக்கிற நாற்பது சீட்ல பாண்டிச்சேரியும் சேர்த்து நாற்பதுல இவர் எத்தனை கேட்பாராம்? பத்து கேட்கிறான், இருபத்தஞ்சு இருக்காங்கிறான். அண்ணா திமுகவுக்கு இருபத்தஞ்சு சதவீதம் ஓட்டு கிடையாது, நிரந்தர ஓட்டு. திமுகவுக்கு கூட இருபத்தஞ்சு சதவீதம் நிரந்தர ஓட்டு கிடையாது, இருபது கிலோ தான் எல்லாமே. அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்பவாறு கூடும் குறையும். இவன் இருபத்தஞ்சு சதவீதம் கூடுறாங்கிறான். நாற்பதுல பத்துன்னா என்ன அர்த்தம்? இருபத்தஞ்சு சதவீதம். இருபத்தஞ்சு சதவீதம் கூடுன்னு கேட்கிற அளவுக்கு இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறான். நீ போய் கூட்டிட்டு வந்திருக்கிறிய, அவனுக்கு என்ன செல்வாக்கு இருக்கு பிஜேபிக்கு? திருச்சியில பார்த்தவன் வாஜ்பாய் வர்றாருன்னு நாட்டில் உள்ள அம்புட்டு சவர்ல எழுதுன, ஒரு செவர் பாக்கி இல்லை. ரெண்டு மாசமா டிவியில விளம்பரம், ரேடியோவில் விளம்பரம், டெய்லி இதை பத்தி இலக்கணேசன் பேட்டி. அவங்க கையில் இருக்கிற கவர்மெண்ட் தூர்தர்ஷன் எடுத்தா டெய்லி இலக்கணேசன், விட்டா மைத்திரேயன், அப்புறமே லட்சுமணன் அவர் வர்றார், வாஜ்பாய் வர்றாரு. வந்தா அவர் எந்த ஹோட்டலில் தங்குவாருங்கிற ஒரு நாளைக்கு செய்தி, தங்கிட்டு எந்த கக்கூசுக்கு போவாரு அதுக்கு ஒரு செய்தி. இப்படி எல்லாம் கொடுத்து கொடுத்து பார்த்திய ஒரு நாலாயிரம் பேர் கூட கூட்ட முடிஞ்சா?
ஓ நீ பிரதமர் வர்றாரு, அதோட வாழப்பாடி அந்த ஆள் தனியா கூட்டி பத்தாயிரம் பேரை கூட்டினாலும் வாழப்பாடி ராமமூர்த்தி வாஜ்பாயை விட தமிழ்நாட்டில் செல்வாக்கு உள்ள ஆள் தான். அந்த ஆள் தனியா மாநாடு போட்டு பத்தாயிரம் பேரை கூட்டினாரு. அந்த வாழப்பாடியை கூப்பிட்டு வைகோவையும் கூப்பிட்டு ராமதாஸையும் கூப்பிட்டு அதுக்கு மேல வாஜ்பாயும் சேர்ந்து வந்தது நாலாயிரம். ஒரு நாட்டினுடைய பிரதமர் இந்த நாலாயிரம் பேரை கூட்டம் முடிஞ்ச ஒரு சக்திக்கு நீ போய் ஆதரவு தெரிவிச்சு தொண்ணூறு லட்சம் முஸ்லீம்களுடைய நிரந்தர வாக்கு வங்கியை நாசமாக்கிட்டியே, அதுக்கு என்ன காரணம்? இந்த கால்குலேஷன் உனக்கு பண்ண தெரியாதா? தெரியும், மாட்டிக்கிட்ட, வேற ஒண்ணும் இல்லை, மாட்டிக்கிட்ட. சன் டிவி விவகாரம் மாட்டிக்கிடுச்சு. அந்த ஒரு காரணத்திற்காகத்தான் நீ போய் இன்னைக்கு ஆதரிச்ச ஒண்ணுமில்லாத ஒரு கட்சியை, செத்து போற கட்சியை, ஏழு ஓட்டுல தோக்குற கட்சியை ஒரு ஓட்டுல தோக்க வச்ச. இல்லைன்னா ஏழு ஓட்டுல போயிருக்கும் அந்த கவர்மெண்ட். ஒண்ணுதானங்க போனுச்சு, ஏழா இவன் மாத்தி போட்டான்னா ஏழாயிரம் பதிமூணுல போகும். மாத்தி போட்டு நடுநிலை வகிச்சால ஏழுல போயிருக்கும். அப்ப அந்த மாதிரியான ஒரு நிலைமையில இருக்கக்கூடிய இந்த கருணாநிதி வந்து ஏன் இந்த மக்கள் இப்படி கூடுறாங்கன்னு விளங்கணும். திமுக காரன் குறிச்சிக்க, இந்த மூன்று ஆண்டுகள்ல கருணாநிதி எங்களுக்கு செஞ்ச கொடுமைகளை நான் ஒண்ணு ஒண்ணா சொல்றேன். ஒரு கொடுமை அவர் ஒத்துக்கிட்டார்னு சொல்லு, நீ நியாயம் வழங்குறாருன்னு சொல்ல வேணாம். ஜெயலலிதா அம்மா சொன்ன மாதிரி அழகா ஒரு வார்த்தையை கேட்டாங்க, நான் பாராட்டுறேன். மத்ததெல்லாம் நான் ஏத்துக்கிறல, கரசீவை ஆதரிச்சு சொன்ன நியாயங்கள்லாம் நான் ஏத்துக்க தயாரா இல்லை. ஆனால் ஒன்னே ஒண்ணு சொன்னாங்க, தெளிவா சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? நான் என் தவறை ஏற்றுக்கொள்ளக்கூடிய திராணி எனக்கு இருக்கிறது, தவறை ஒப்புக்கொள்ளக்கூடிய இத்தனை லட்சம் மக்களை கூட்டி ஒப்புக்கொள்ளக்கூடிய திராணி இருக்கிறது. கருணாநிதி தயாரான்னு கேட்டாங்களே, அதையே நானும் கேட்கிறேன். அந்த கேள்வியில நியாயம் இருக்கிறதுனால கேட்கிறேன். கோயமுத்தூர்ல பத்தொன்பது பேர் கொல்லப்பட்டாங்களே, அந்த கொள்ளை செய்தது போலீசாருக்கு பங்கு இருக்குன்னு இன்னைக்கு கருணாநிதி ஒத்துக்கிட்டார். இன்னைக்கு வரைக்கும் வருஷம் மூணு ஆயிடுச்சுல, ஒத்துக்கிட்டாரா? காவல்துறைக்கு பங்கு இருக்குன்னு ஒத்துக்கிட்டாரா இன்னைக்கு வரைக்கும்? இல்ல. காவல்துறையினர்கள் சட்டவிரோதமாக கோவையில் நடந்தார்கள் என்று ஒத்துக்கிட்டாரா? இன்னைக்கு வரைக்கும் ஒத்துக்கிறல. அவர்கள் கருப்பு பேச்சு தான் அணிந்தார்கள். கருணாநிதி சட்டசபையில சொன்னாரு, காவல்துறை கருப்பு பேச்சு தான் அணிந்தார்கள். கருப்பு பேச்சு அணிஞ்சவன அங்க செத்து விழுகிறான் ஒருத்தனா. கருப்பு பேச்சு அவ்வளவு பவர்ஃபுல்லான பேச்சு. இந்த கருப்பு பேச்சை கொண்டு நம்ம ராணுவத்துக்கு கட்டுறா, இப்ப பாகிஸ்தான்ல விழுந்துருவான். என்ன கருப்பு பேச்சு கட்டினவன அவன் பத்தொன்பது பேர் காலியா இருக்கிறான், நூறு பேர் ஊனமா போயிருக்கான்னா, இந்த அதிசயமான இந்த கருப்பு பேச்சை கருணாநிதி வந்து கார்களுக்கு நிதி நிதி திரட்டாம கருப்பு பேச்சு அனுப்பிட்டு இங்க இருந்து நம்ம ராணுவத்துக்கு நெஞ்சில கட்டி விட்டா அதை பார்த்தவன பாகிஸ்தான் விழுந்துருவான்.
அப்படி ஒரு விசித்திரமான கருப்பு பேட்ஜி, கருப்பு பேட்ஜி அணிந்தார்கள் சொன்னாரே. அப்ப என் சமுதாயத்தை நீ நாசமாக்குவே, நாசமாக்கிட்டு அந்த தப்பை ஒத்துக்குற கூட மாட்டேன். ஒத்துக்கிற சொல்லுங்க பார்ப்போம். அதனுடைய பிரதிபலிப்பு இது. நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த மக்கள் வந்து அமைதியா கேட்கக்கூடிய மக்கள் தான். எந்த நேரத்திலேயாவது இந்த மக்கள் கை தூக்குனதை எல்லாம் கொஞ்சம் நினைவுபடுத்தி பாருங்க. வீடியோ கேசட்ல பதிவு செய்தவர்கள் எந்த நேரத்தில் எங்க சமுதாய மக்கள் உணர்ச்சியை வெளிப்படுத்தினாங்கன்னு காட்டுங்க. கருணாநிதிக்கு பாடம் கற்பிக்கணும்னு சொன்ன நேரத்துல எல்லாம் கை தூக்குனீங்க. நீங்க கை தூக்குன நேரங்களை எல்லாம் இந்த டிவியில ரிவர்ஸ் பண்ணி போட்டு பார்த்தால், வீடியோ போட்டு பார்த்தால் என்னென்ன வாக்குறுதிக்கெல்லாம் நீங்க கை தூக்கல. கருணாநிதிக்கு பாடம் கற்பித்தே தீருவோண்டோன்னு கை தூக்குனீங்க. ஏன்? இதை நீ பாரு, கேசட்டை போட்டு பாரு, உனக்கு தெரியும். அப்ப உன் மேல அவ்வளவு பிரியம் வைத்திருந்த ஒரு சமுதாயம் நஞ்சி மாறி இருக்குது உன்னைய. என்ன காரணம் தெரியுமா? கோவையில் நடந்த கொடுமைக்கு இன்னைக்கு வரைக்கும் நீ தப்ப முத ஒத்துக்கிறலைய. நீ ஒத்துக்கிறாது மாத்திரம் இல்ல, கண்டுக்கிறாம விட்டா கூட பரவாயில்ல, செஞ்ச தப்புலாம் சரின்னு நியாயப்படுத்துறதுக்காக வேண்டி கூறுகட்ட ஒருத்தனை நீதிபதியா நியமிச்சு கோகுலகிருஷ்ணன்கிறவனை அவன் தலைமையில ஒரு கமிஷனையும் போட்டு எல்லாம் செஞ்சு சரிதான், கரெக்டா தான் சுட்டாங்க, ஒழுங்கா தான் சுட்டு இருக்கிறாங்க, சுட்டு தள்ளு கரெக்டு தான், பொம்பளை சுட்டுதெல்லாம் கரெக்ட் தான், பன்னெண்டு வயசு பாலகம் செத்து இருக்கு அது கரெக்ட் தான். எப்படிப்பட்ட கோகுலகிருஷ்ணன் குறிச்சிக்க, இந்த கோகுலகிருஷ்ண அறிக்கையை நீ சட்டசபையில வச்சிய ஒரு காலம் வரும், இதே கோகுலகிருஷ்ணனுக்கு எதிராக ஒரு கமிஷன் நியமிக்கிற காலம் வரும். கோகுலகிருஷ்ணன் விசாரணையே காலம் மாறும், சரித்திரம் மாறும். இந்த கோகுலகிருஷ்ணன் பண்ண கொடுமையை ஒரு ஒண்ணு ரெண்டு சொல்லத்தான் வேணும். ஒருத்தரை சுட்டு தள்ளுறாரு போலீஸ், ஒருத்தர் அநியாயமா ரெண்டு பேர் பார்க்கிறாங்க, ஒரு சம்பவத்தை ரெண்டு பேர் பார்க்கிறாங்க. அந்த ரெண்டு பேரும் போய் சாட்சி சொல்றாங்க கோகுலகிருஷ்ணன். ஒரு சம்பவத்தை ரெண்டு பேர் பார்த்தா ஒரே மாதிரி தானே சொல்லுவாங்க, ரெண்டு பேரும் சொல்லுவாங்க. எட்டு மணிக்குன்னா எட்டு மணிக்கு தான் அவனும் சொல்லுவான். எட்டு மணிக்கு சுடப்பட்டதை பார்த்தா ரெண்டு பேரும் எட்டு மணி தான் சொல்லுவான். ரெண்டு பேருமே காலண்டா காலன் தான் சொல்லுவான். ரெண்டு பேருமே தெருவுண்டா என்ன சொல்லுண்டா என்ன சொல்லுண்டா சொல்லுவான். இதை கேட்டுட்டு கோகுலகிருஷ்ணன் சொல்றாரு, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சொல்றாங்க, அதனால செட்டப் மாதிரி தெரியுது. எப்படி நேரடியாக பார்த்த ரெண்டு பேரும் சாட்சி சொன்னா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சொல்றாங்கல்ல, செட்டப் பண்ணிட்டாங்க, அதனால போலீஸ் சுட்டு தப்பு, இதை ஏத்துக்கிற முடியாதுன்ட்டாரு. அடுத்த பக்கத்துல கொஞ்சம் வித்தியாசமா ரெண்டு பேரும் சொல்றாங்க, ஒரு கொலையை பத்தி வித்தியாசமா சொல்றதுனால ஏத்துக்கிற மாட்டேன் அப்படிங்கிறான். ஒரு விஷயத்துக்கு ஒரே மாதிரி சொல்றாங்களா ரெண்டு பேரு, அதனால ஏத்துக்கிற மாட்டானா. இப்படி ஒரு கூறு கட்டவனை நீதிபதியா போட்டு நீ ஒரு விசாரணை கமிஷன் அமைச்சு எங்களை சுட்டதை சரிண்ட, எங்களை கொன்றதை சரிண்ட, நூறு பேருக்கு மேல ஊனமாக்குனது சரிண்ட, முன்னூறுக்கு மேற்பட்ட வாகனங்களை சூறையாடினது சரின்னு சொன்ன. உன் கமிஷன் அறிக்கை பிரகாரம் தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு பேர் என் சமுதாயத்தவர்கள் சொத்துக்களை இழந்தான்.
கடைகளை இழந்தான், வீடுகளை இழந்தான். நேத்து கோடீஸ்வரனா இருந்தவன் இன்னைக்கு நடுத்தருவில் நிக்கிறான். பிளாட்பாரத்தில் கூட கடை வைக்க முடியாத நிலையில் நிற்கிறான். அவ்வளவு மோசமாக எப்படியோ அடுத்தவனுக்கு வாரி நாங்கள் இந்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் நினைச்சு பார்க்கிறோம். இது மாதிரியான ஒரு மாநாட்டை ரெண்டு வருடத்திற்கு முன்னாடி நம்ம டிசம்பர்ல அறிவிச்சோம். அறிவிச்சதுல மொத்த தம் மொத்த நிதி எவ்வளவுக்கு எங்களுக்கு வந்துச்சோ அதுல பாதி கோவையிலிருந்து வந்தது. மொத்த நிதி எவ்வளவு கிடைத்ததோ அதுல பாதி நிதியை தந்த மாவட்டம் கோவை மாவட்டம். இன்றைக்கு வரக்கூடிய பஸ்ஸுக்கு காசு இல்லாம தவித்துக் கொண்டு பாதி பேரை விட்டுட்டு வந்த மாவட்டம் கோவை மாவட்டம். எவ்வளவுக்கு தலைகீழா மாறி இருக்குன்னு பாரு. என் சமுதாயத்தில் உள்ள பெரிய பெரிய தொழிலதிபர்களை எல்லாம் திருவோடு தூக்க வச்சியே, அதை சரின்னு நியாயப்படுத்தினியே, அதனுடைய பிரதிபலிப்பு இது. கருணாநிதிக்கும் சொல்றேன், இங்க வந்திருந்த மற்ற கட்சிக்காரங்க யாராவது இருந்தா அவங்களுக்கும் சொல்றேன், திமுக காரனுக்கும் சொல்றேன், சும்மா ஒண்ணு புறக்கணிச்சிடல எங்க சமுதாயம், பைத்தியக்காரத்தனமான முடிவுக்கு வந்துடல. உன்னுடைய இந்த நடவடிக்கை அது மாத்திரம் இல்ல, தொள்ளாயிரத்தி நல்லா சிந்தித்து நீங்கள் பார்க்க வேண்டும். குண்டு வெடிக்குது. இந்த குண்டு வெடிப்பு வந்து நவம்பர்ல நம்ம சமுதாயம் சுடப்பட்டதனுடைய விளைவு. அதை நியாயப்படுத்தலனா அப்படி செய்யக்கூடாது என்று தீர்மானத்தில் சொல்லி இருக்கிறோம். சட்டப்படியே அது நடவடிக்கை எடுத்திருக்க முடியும். குண்டு வெடிச்சிருக்காவிட்டால் அவர்களை என்னை கம்பி கூண்டுல நிப்பாட்டி இருக்க முடியும். ஏதோ செஞ்சிட்டான். ஆனா அவனை செய்ய தூண்டுனது எது? நவம்பர்ல நடந்த கலவரம். பத்தொன்பது பேர் பாதிக்கப்பட்டான். கருணாநிதி நியாயப்படுத்தினார். மூணு வருஷத்துல அந்த கொலை செய்யப்பட்டவர்களுடைய வீட்டுக்கு போய் இன்னைக்கு வரைக்கும் கருணாநிதி ஆறுதல் சொல்லல. நீ ஒண்ணும் செய்ய வேணாம், கொலை செய்யப்பட்டான்ல உடனே ஓடுனியா? தஞ்சாவூர்ல பெரிய கோவில்ல யாகசாலையில தீப்பிடிச்சு கொஞ்சம் பேர் இறந்ததுக்காக வேண்டி மனைவியை கூட்டிக்கிட்டு காலையில போய் இறங்குனியே, நான் அதை தப்புன்னு சொல்லல, ஒரு முதல்வர் என்ற முறையில செய்யி. இது வந்து நீ போக தேவையே இல்லை. யாகசாலை தீ விபத்து கவர்மெண்ட் பொறுப்பா? போலீசார் சுட்டு செத்தது கவர்மெண்ட் குற்றவாளி, கருணாநிதி குற்றவாளி. அப்படிப்பட்ட ஒரு குற்றவாளி தன்னுடைய தவறுனால பத்தொன்பது உயிர்கள் பலியா இருக்கும் பொழுது கருணாநிதி அங்க போயிருக்க வேணாமா? ஆறுதல் சொல்லியிருக்க வேணாமா? அன்னைக்கும் போகல. அதுக்கு ஒரு மாசத்துக்கு பிறகு எம்ஜிஆர் சிலையை திறக்கிறதுக்காக போனார் கருணாநிதி. அப்ப கூட சூலூர் விமான நிலையத்தில் இறங்கி ஓய்வு அரசினர் ஓய்வு விடுதியில தங்கினாரு. அப்பவும் போகல. கொல்லப்பட்டாங்களா? வருத்தப்படாதீங்க, நாளைக்கா உங்களுக்கு நியாயம் தர்றேன், கவலைப்படாதீங்க சொன்னாரா? சொல்லல. அப்புறம் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனார், அப்ப ஆறுதல் சொன்னாரா? காயம்பட்டவனுக்கு ஆறுதல் சொன்னாரா? மருத்துவமனையில் போய் பார்த்தாரா? அப்பவும் பார்க்கல. அப்ப இந்த சமுதாயத்தை இவ்வளவு நசுக்கிட்டு தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு பேர் சொத்தை இழந்தானே, அவனை எல்லாம் பார்த்தாரா? இழந்துட்டீங்களா? கவலைப்படாதீங்க, நான் எப்படி உங்களுக்கு நியாயம் தர்றேன் ஒரு வார்த்தை சொன்னாரா?
அதனுடைய விளைவு அவன் ஒரு கிறுக்குத்தனமான ஒரு காரியத்தை செஞ்சு விட்டான். சரி, குண்டு வெடிச்சுல, குண்டு வெடிச்சதுக்கு நீ வந்து குற்றப்பத்திரிகையும் தாக்கல் பண்ணி சம்பந்தப்பட்டவனையெல்லாம் பிடிச்சி, பிடிக்காதவனை தலைமறைவு குற்றவாளின்னு அறிவிச்சு தனி நீதிமன்றமும் உருவாக்கி வழக்கையும் ஆரம்பிச்சுட்ட. விசாரணை நடந்துகிட்டு இருக்குது. அதுக்கு முந்தி நடந்த சம்பவத்துக்கு வழக்கு போட்டியா? பிப்ரவரி குண்டு வெடிப்பு பின்னாடி நடந்தது. பிப்ரவரிக்கு முன்னாடி நடந்த பத்தொன்பது பேர் கொல்லப்பட்டார்களே, பத்தொன்பது கொலைக்கு பத்தொன்பது கேஸ் போட்டியா? உன்னுடைய கோகுலகிருஷ்ணன் அறிக்கை பிரகாரமே தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு பேர் என் சமுதாயத்தில் உள்ளவன் சொத்தை இழந்தானே, தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு சொத்துக்களை நாசமாக்கியவனுக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு வழக்கு போட்டியா? முன்னூறு இருசக்கர வாகனங்கள் கொளுத்தப்பட்டுச்சே, முன்னூறு வழக்கு போட்டியா? நூறு பேர் ஊனமுற்று உன்னிடத்திலேயே மருத்துவ உதவி வாங்கியிருக்கிறானே, அந்த நூறு பேரை ஊனமாக்கினவன் யார்? வழக்கு போட்டியா? இருபத்தஞ்சு கார்கள் எரிக்கப்பட்டுச்சே, அதுக்கு வழக்கு போட்டியா? எங்கள் சமுதாயத்திற்கு எதிராக கோவையில் நடந்த சம்பவங்களின் எண்ணிக்கை சுமார் ஆயிரத்தி ஐநூறு. எங்களுக்கு எதிராக நடந்த கலவ